புற்றுநோயால் ஒரு செய்தி வாசிப்பாளர் பாதிக்கப்பட்டு, அதுவும் பெண்ணுங்க, ஒரு கோடி வரைக்கும் செலவு செய்தும் உயிரை மீட்க முடியாம இன்னைக்கு உயிர் நீத்து இருக்கிறாங்க. இன்னைக்குன்னா இன்றைய தருணத்தில் அல்ல, சில தினங்களுக்கு முன்பு. அதையொட்டி தான் இன்னைக்கு நம்ம குரு பார்வையில் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எனதருமை ஜெம்சியின் சகோதர சகோதரிகளை, சிசி நியூஸுடைய ஆதரவாளர்களை கவனமாக பாருங்க, கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்ன நடந்தது, அது மூலியமாக நம்ம என்ன பாடம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. இது உங்களுடைய உயிரையும் பாதுகாக்கும். வருங்காலங்களில் இது போன்ற பிரச்சனைகள் இருந்து இந்த மாதிரி உடல் உபாதைகளில் பாதிக்கப்படாமல் உங்களை நீங்கள் தடுத்துக்கிறதுக்கே பேருதவியாக இருக்கும். Not only you, your family and your வருங்கால சந்ததியினர் வரைக்கும் தெளிவாக மனசில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த சகோதரி அவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு, சரிங்களா, உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விளக்கம் கொடுத்துட்றேன். நம்ம இந்த மாதிரி இறப்பில் வியூஸ் பார்க்குறக்காகவெல்லாம் உடனே காணொலி போட மாட்டோம். ரெண்டாவது, அவங்களுடைய பேரோ முகமோ தெரியாது, எல்லாம் ப்ளோர் பண்ணிடுவோம். அந்த பேரை நம்ம இங்கே ரிவீல் பண்ண போகிறதில்ல. நீங்களே வந்து newsreader cancer அடிச்சு பாருங்கள் கூகுளில், பல பேர் அவங்களோட இதை போட்டிருப்பாங்க. என்னோட சகோதரியாக இருந்தால் எப்படி நான் வந்து அவங்களுடைய புகைப்படத்தை வெளியிட மாட்டேனோ அதே மாதிரி தான் அடுத்தவங்களுடைய மகளாக இருந்தாலும் அவளும் என்னுடைய சகோதரியை நினச்சி அந்த பெயரையோ அவங்களுடைய புகைப்படத்தையோ வெளியிடலை. அவங்களுடைய இந்த சூழ்நிலையிலிருந்து நம்ம சில பாடங்களை கற்றுக்கொண்டு தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு பொதுநல நோக்குக்காகத்தான் இந்த காணொலியை வெளியிடுது. ஸோ உள்ள போயிடலாங்களா? கேன்சர் இருக்கிறது அந்த சகோதரிக்கு தெரிய வந்து முதல் கட்டமாக ஒரு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போதிய அளவு அவங்களுக்கு முன்னேற்றம் கிடைச்சி மறுபடியும் வந்திருக்காங்க. மறுபடியும் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி போயிருக்கிறதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து வெளியே கிடைச்ச தகவல். நூறு சதவீதம் உண்மையா இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவங்க கேன்சரால் பாதிக்கப்பட்டு இருந்தது நூறு சதவீதம் உண்மை. சேட்டலைட் தொலைக்காட்சியிலிருந்து பல இன்ஃப்ளூயன்சர் வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நடைமுறை நடந்ததுங்கிறது அந்த உண்மையாக அந்த ஃபேமிலிக்கும் அவங்க ஆண்டவனுக்கும் தான் வெளிச்சம். சரிங்களா? இப்போ விஷயத்துக்கு வருவோம். அந்த சகோதரி மறுபடியும் போய் சிகிச்சை எடுக்கிறப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு மஜ்ஜைகள் மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும், அதுக்கு வந்து ஒரு கோடி வரைக்கும் செலவாகும்னு சொன்னப்போ தமிழக முதல்வரிலிருந்து நிறையா செய்தி வாசிப்பாளர் சங்கத்திலிருந்து நட்பு நட்பு வட்டாரங்கள் சொந்த இடம் நிலமெல்லாம் விற்று கூட அந்த ஒரு கோடியை செலவு பண்ணி அந்த சகோதரி அந்த சிகிச்சையை எடுத்திருக்காங்க. அந்த சிகிச்சையை எடுத்துட்டு நல்லா இருந்த சகோதரி மறுபடியும் ஏதோ உடல் உபாதைக்காக உள்ளே போனதாகவும் அதே மருத்துவமனை அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு அறுவை சிகிச்சை செய்கிறதா சொல்கிறாங்க இல்லைங்களா, ஒரு கோடி வரைக்கும் எக்ஸாக்டான அமௌண்ட்டு எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியாது, அதை இங்கே கூற கடமைப்பட்டிருக்கேன். அந்த அறுவை சிகிச்சை செய்த அதே மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. ஒரே நாளில் காலையில் நல்லா போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. மாலைக்குள்ளே அவங்க வந்து பார்த்திங்கன்னா சீ சீரியஸ் ஆகி இறந்ததாக அதுக்கப்புறம் தான் தகவல் சொல்லியிருக்காங்க. அது தொடர்பாக ஏசிட்டிஸ் என்ன இஷ்யூ போகுதுன்னு நீங்கள் பார்த்துங்க. நம்ம இங்கே அதோடு அப்படியே நிறுத்திட்டு இங்கே வருவோம்.
முந்தைய பதிவில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு ரக மஞ்சள் தூள் தயாரிக்கிற இடத்துக்கு போய் ஒரு விரலி மஞ்சள்ல தரமான மஞ்சள் தூள் தயாரிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு காணொலியை எடுத்து நம்மளுடைய ஜெம்சிலையும் பவுன் ஃபுட்ஸ்லையும் ஜெம்சி குருங்கிற ப்ரொஃபைல்லையும் இந்த சிசி நியூஸ் தமிழ்லையும் உங்களுக்காக வச்சோம். அப்போ நிறைய பேர் ஒரு நல்ல விதத்திலையும் நக்கலாகவும் கேள்வி கேட்டது என்னன்னா, என்னென்னா சிசி நியூஸ் தமிழில் கொண்டாந்து மஞ்சள் பொடியெல்லாம் போடுறீங்க, மஞ்சள் பொடி விற்கிறீங்களா அப்படின்னு. நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, உங்களை ஆரோக்கியப்படுத்துவதற்கும் உங்களை ஐஸ்வர்யப்படுத்துவதற்கும் உங்களை நல்வழிப்படுத்துவதற்கும் என்ன துறை சார்ந்த நிகழ்ச்சிகள் இருக்கோ அது அத்தனையும் கையில் எடுக்கும் இந்த ஜெம்சி நெட்வொர்க்கு அதோடைய பல்வேறு சேனல்கள் வழியா. அதை எந்த காணொலியை எந்த சேனலில் வெளியிடணும்னு நம்ம முடிவு பண்ணி போடுவோம். உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, இல்லை பிடிக்கிறப்ப பாருங்க. இப்போ விஷயத்துக்கு வருவோம். அந்த மஞ்சளை ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம போட்டோம் அப்படின்னா, மஞ்சள்ல தரமான மஞ்சளை நீங்க ஒதுக்கி வச்சிருங்க. அது இப்ப நான் சொல்லக்கூடியது அந்த மஞ்சள் மஞ்சளுக்கு பொருந்தாது. கலப்பட மஞ்சள், தரமற்ற மஞ்சள், பெரும்பாலும் வெளியே வந்து பேக்கெட்டில் அடைச்சி நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கிறதுக்காக வைக்கக்கூடிய மஞ்சள்களில் பெரும்பான்மையானது நோட் பண்ணிக்கணும். எல்லாம் சொல்ல பேக்கெட்டில் அடைச்சிருக்கிறது எல்லாம் கெட்டதுன்னு சொல்ல, பெரும்பான்மையானதுகளில் கலப்படம் பண்ணுறதாக தகவல் வந்து இருக்குதுங்க. நிறையா நம்மளுடைய ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல தகவல்களை வெளியே சொல்லியிருக்காரு. நம்ம தமிழ்நாடு தான். அவருடைய ஃபோட்டோ உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே காண்பிச்சிருக்கிறேன், இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. மெட்டானிக் எல்லோ, let chromite அப்படின்னு இரண்டு வகையான கெமிக்கல்கள் தரமற்ற மஞ்சள்களில் கலக்கப்படுவதாகவும் அது மூலியமா பல பிரச்சனைகள், ஏன் புற்றுநோயை கூட கொண்டு வரணும்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த சகோதரிக்கு நடந்ததையும் இந்த த கலப்பட பொருள்களை பற்றியும் கொஞ்சம் நீங்களே சிங்க் பண்ணி பார்த்துக்கங்க. அந்த சகோதரி செய்தி வாசிப்பாளராக இருக்கிறாங்க, ஓரளவுக்கு மிடில் கிளாஸில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையானது எப்படி சொல்றதுங்க, தரமானதாக வாங்கி சாப்பிட்ற அளவில் தான் இருக்கிறாங்க. ஸோ ஒன்றும் ரொம்ப பிலோ இதுலலாம் கிடையாது. அப்படி இருந்துமே அவர்களுக்கு இந்த மாதிரி விஷயம் வருதுன்னா ஒன்று ஜெனட்டிக் பிரச்சனையாக இருக்கணும், இன்னொன்று இந்த மாதிரி கலப்பட பிரச்சனையாக இருக்கணும். நம்ம சிற்றறிவு கேட்டின வரைக்கும் மற்றது என்னங்கிறத அப்புறம் பார்த்துக்குவோம், சரிங்களா? இங்கே உங்களுக்கு இது மூலியமாக சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம அந்த நாட்டு ரக மஞ்சள் தூள் தயாரிக்கிற இடத்துல இருந்து எங்கள் வீட்டுக்கு வருடத்துக்கு இரண்டு முறை வாங்கினா போதும், ஆறு மாதம் பயன்படுத்தலாம். இரண்டு பேர் உள்ள வீட்டுக்கு ஒரு கிலோ நாட்டு ரகம் விரலி மஞ்சள் தூளை வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து என்னத்துக்கு பயன்பட போகுதுன்னா, எல்லா விதமான குரு வைத்திய உணவை மருந்துக்கு நம்ம பயன்படுத்திக்க போகிறோம். நான் நூறு சதவிகிதம் இப்போ நீங்கள் பின்னாடி பேசிகிட்டு இருக்கிறக்கவே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, நான் அங்கே போய் டெஸ்ட் பண்ணது, அவங்க அரைக்கிறப்ப கூட இருந்து அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வர்ற வரைக்கான காணொலி இப்போ நான் பேசி முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு பின்னாடி ஓடிட்டே இருக்கும். இப்போ அந்த காணொலியோடைய முன்னாடி நின்று நான் உங்களுக்கு பேசுகிற மாதிரி இது எடிட்டட் வெர்ஷனில் வரும், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, சரிங்களா? அப்படி நான் தேர்ந்தெடுத்து கொண்டுட்டு வந்துட்டேன். நூறு சதவீத கலப்படம் இல்லாத மஞ்சளை, not only மஞ்சள், red chilli powder, country turmeric powder மட்டும் இல்லை, கண்ட்ரி எப்படி சொல்றதுங்க, ரெட் சில்லி பவுடர், வரமிளகாய் தூளும் உண்மையான கலர் பார்த்துங்க. நான் ஃபோட்டோவில் போடுறேன், இப்போ சரியான இதில் தெரியலனாலும், ஏன்னா லைட்டு நேரம் மேலேருந்து அடிச்சிட்டு இருக்குது, பிளாஸ்டிக் கவரில் இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ நம்ம வாங்கிட்டு வந்துடுறோம். ஸோ இப்படி வாங்கியில இயற்கையான கலர், செயற்கை நிறமிகள், சிந்தட்டிக் ஃபுட் கலரெல்லாம் எதுவும் சேர்த்தாதது, கெடாமல் இருக்கிறதுக்காக ரசாயனங்கள் கலக்காதது நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்டது. ஏன்னா மிளகாய பாருங்க, இப்போ வாசமே இதை அமுத்துனதுல மேலே வருது. மிளகாயை அந்த மிஷினில் போட்டு அரைச்சி ரெண்டு தாட்டி மறுபடியும் திருப்பி எடுத்து போட்டு மூணாவது தாட்டி போட்டு ஆற போட்டந்தி அப்படியே கொண்டாங்க பேக்கெட்லன்னு வாங்கிட்டு வந்துட்டேன் நான். ஸோ நான் இதில் மட்டும் காம்ப்ரமைசேஷனே ஆக மாட்டேன், காம்ப்ரமைஸே ஆக மாட்டேன். தெளிவாக தெரிஞ்சுக்க. தொடர்ந்து வாங்குற இடமாகவே இருந்தாலும் அண்ணா நீங்கள் அரைக்கிறப்ப கூப்பிடுங்க, நான் வந்து பார்த்து வாங்கிக்கிறேன், அவ்வளவுதான். நான் வந்து அந்த இடத்துலயே தொடர்ந்து வாங்கினாலுமே அவங்க பேக்கெட் பண்ணி வச்சிருக்கிறத வாங்குறதுக்கு நான் தயாராக இல்லை. என்னுடைய பாலிசி இது. என் கண் முன்னாடி அரைக்கணும். அதுதான் வருஷத்துக்கு ரெண்டு தாட்டி தானே, நீங்கள் ஒன்றும் பெரிதளவில் நேரம் கால விரயமாக போகிறது இல்லைல்ல. எனதருமை சகோதரர்களே, நீங்கள் தான் உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மாவுக்கு, மனைவிக்கு, அக்காவுக்கு இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி இதை மட்டுமாவது நாம் இந்த மாதிரி வாங்கிக்கலாம்னு சொல்லி அவங்க தயாராக இருப்பாங்க. நீங்கள் வாங்கி கொடுக்க தயாராக இருந்தால் போதும், புரியுதுங்களா? ஏன்னா நிறைய சகோதரிகள் வைக்கிறது என்னென்னா, எங்கேனா நம்ம வீட்டில் அவரெல்லாம் வந்து ரொம்ப அலைச்சல் இருக்காருன்னா இதெல்லாம் எங்கேயும் அவர் போய் தேடி வாங்குறாரு, நாங்கள் தான் வாங்குறோம்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ அதனால தான் இந்த சகோதரர்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன், நீங்கள் அதில் இறங்கிக்கிங்க. இந்த மாதிரி தரமான பொருளை வாங்குறத நீங்கள் முதல்ல கையில் எடுத்துக்கிட்டு எங்கே கிடைக்கிது, எங்கே தயாரிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கிங்க. இப்போ இந்த பொருளெல்லாம் காட்டுறதுனால எங்கிட்ட நீங்கள் வாங்கணுங்கிற அந்த ஐடியாக்களில் இல்லை, இந்த கம்பெனிக்காரரை அதை சாரி இந்த மில்லுக்காரரை உங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவெல்லாம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி நான் எங்கள் பகுதியில் அரைக்கிற பக்கம் வாங்கிக்கிறேன், பார்க்குற நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கிறத வாங்கிக்கிங்க. இப்போ கிடைக்காதவங்க உங்கள் அம்மா கிட்ட அப்பா கிட்ட சொல்லி, இல்லை உங்கள் மாமியார்கிட்ட சொல்லி எங்கே கிடைக்குமோ அங்கேருந்து பக்கத்தில் கண்கொத்தி பாம்போட்ட இருந்து வாங்கிக்கிங்க. ஸோ இப்போ வரமிளகாய் தூள் மட்டும் இல்லை, நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள், இது மரச்செக்கு நல்லெண்ணெய். இந்த எண்ணெயும் மஞ்சளும் அவ்வளோ பெரிய மருத்துவ பலன், எப்படி சொல்றதுங்க, கேன்சரையே தடுக்கக்கூடிய அளவுக்கு இதில் விஷயங்கள் இருக்குதுங்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இதில் வாங்குறதே அந்த கேன்சரை கொண்டு வருங்கிற நிலைமையில இருந்தால் நம்ம எங்கே போய் முட்டிட்டு அழுகிறதுன்னு தெரியல. ஸோ அதனால தான் ஆதங்கப்பட்டு செய்தி வடிவிலும், அதுவும் குரு பார்வையில், குரு பார்வையில் பேசியில கொஞ்சம் கவனமாக பார்ப்பீங்க நம்ம குடும்ப உறவுகள் அப்படிங்கிறதுக்காக குரு பார்வை வடிவில் நான் இதில் வைக்கிறேன். ஸோ இதோடைய வியூஸ் எல்லாம் எவ்வளவு போகுங்கிறதெல்லாம் நான் பார்க்க போகிறதில்ல. என்னுடைய மன திருப்திக்காக என்னை நம்பி பின்பற்றக்கூடிய அஞ்சரை லட்சத்தை தொடர இப்போ அஞ்சரை லட்சத்துக்கு மேற்பட்ட நல்லுள்ளங்களுடைய ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்துறதுக்காக இந்த காணொலியை வழங்குறேன். அது ஒரு ஆத்ம திருப்தி. நீங்கள் பார்த்து பிடிச்சிருந்து நாலு பேருக்கு அனுப்பணும்னு நினச்சா அனுப்புங்க, இல்லைன்னா பார்க்குற குடும்ப உறவுகள் நீங்கள் முதல்ல பயன்படுத்துங்க. ஸோ முதல் கட்டம் நம்ம என்னென்ன பயன்படுத்தணும் தெரியுங்களா? இந்த மாதிரி கேன்சர் பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு நம்மளுடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சியில தான் பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு தான் சொல்கிறேன்.
நாட்டு ரக மஞ்சள் தூள் கலப்படம் இல்லாத உறுதிப்படுத்திக்கங்க. நாட்டு ரக வரமிளகாய் தூள் கலப்படம் இல்லாத உறுதிப்படுத்திக்கங்க. நாட்டு ரக எண்ணெய்கள் என்ன சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்களோ கலப்படம் இல்லாத உறுதிப்படுத்திக்கங்க. இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பு, நாட்டு ரக கல்லுப்பு, நாங்கள் வெறும் கல்லுப்பு தான் பயன்படுத்துகிறோம், எந்த அயோடைஸ்டு உப்பும் பயன்படுத்துறதில்ல. அதுக்கப்புறம் புளி, ரிச் விட்டமின் சி எதுலையெல்லாம் நிறைந்து அப்படியே சுமார் அதிக அளவில் இருக்குதோ அந்த பொருளை கண்டிப்பாக கலப்படம் இல்லாததான் பார்த்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். நான் சொல்கிறது புரியும். ரிச் விட்டமின் சி கேன்சரை குணப்படுத்துகிற அளவுக்கு அதில் கெப்பாசிட்டி இருக்குதுன்னு சொல்லுது இன்றைய நவீன கால மருத்துவம். நானும் அதை ஏற்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, நீ நிறையா இருக்குது, அது அப்புறம் பார்ப்போம். ஸோ புளி வருடத்துக்கு ஒரு முறை வாங்கி தட்டி பானையில் பவுனமாக உங்களுக்காகவே செய்து காண்பித்திருப்பாங்க. ப்ரிசர்வேட்டிவ் பண்ணி எடுத்து வச்சிருங்க. ஸோ இந்த நாளையும் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னாலே இதோட இன்னொன்று இருக்குங்க, கரும்பு சர்க்கரை, நாட்டு கரும்பு சர்க்கரை, அதையும் சேர்த்துனீங்கன்னா அஞ்சு அறுசுவைக்கு அந்த அஞ்சு போதும். பஞ்ச பூதங்களே உள்ளடக்கிற மாதிரி இந்த அஞ்சனா என்னென்னங்க, முதல்ல இனிப்புல இருந்தே சொல்கிறேன். நாட்டு ரக கரும்பு சர்க்கரை, புளி, அதுக்கப்புறம் வரமிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள், அதுக்கப்புறம் மரச்செக்கு நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி. ஸோ இந்த அஞ்சை மட்டுமாவது நீங்கள் ஏழையா இருங்க, நடுத்தர வர்க்கமாக இருங்க, கோடீஸ்வரனா இருங்க, யாராக இருந்தாலும் இது எசென்சியல். இந்த அஞ்சு இன்கிரீடியன்ஸ், இந்த five ingredients is very very essential for healthy long life without living without medicine. ஓகேங்களா? இந்த அஞ்சு பொருளும் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம குரு வைத்திய வாழ்வியல்ல. ஆரோக்கியமா நோய் நொடி இல்லாம மருந்துகள்லாம் எடுத்துக்காம உணவே மருந்துன்னு எடுத்துட்டு வாழ்றதுக்கு. ஸோ அதுல மட்டும் காம்ப்ரமைசேஷன் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு இதை பயன்படுத்துங்க. எனதருமை சகோதரிகளை, நீங்கள் வைத்த வேண்டுகோளுக்கு இணங்க எல்லா பக்கமும் வந்து நம்ம லிங்க் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து ஆறு மாதம் ஒரு வருடம் இப்போ இந்த எண்ணெய் வந்து ஆறு மாதம் இனி தொடர்ந்து பயன்படுத்த போகிறோம். இது ஏற்கனவே பயன்படுத்தி உறுதிப்படுத்தியாச்சு. வரமிளகாத்தூளும் மஞ்சளும் உங்களுக்கு வழங்குறதுக்காக. நீங்கள்லாம் போய் தேட முடியல, நான் தனியாக இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கன்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கான சொல்யூஷனை கூடிய விரைவில் நம்ம பண்ண இருக்கிறோம். அதுக்கு ஆதரவு அளித்தாருங்க. இந்த காணொலியை தயவு செய்து நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. இல்லை நீங்கள் முதல்ல கட்டாயம் பயன்படுத்துங்க. இந்த அஞ்சு பொருளை தயவு செஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் உயர்தரமாக மட்டுமே பயன்படுத்துங்க. அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, நடுத்தர வர்க்கமாக இருந்தாலும் சரின்னு மீண்டும் ஒரு முறை நினைவு வந்துட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி மீண்டும் சொல்கிறேன், பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மஞ்சள் நல்லா நோட் பண்ணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய பல புற்றுநோய்களை தடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இதில் இருக்குது. நீங்கள் எடுத்துக்கிறது, மேலே பூசி குளிக்கிறதே உங்களுக்கு பல பிரச்சனையை உண்டு பண்ணிடக்கூடாதுங்கிறத மீண்டும் நினைவு ஊட்டிட்டு விடைபெற்றுக்கிறேங்க. நான் உங்கள் Guru, founder and C E O of Gemc Networks, chief news editor of C C News Networks. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.